நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
இந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு தெரிஞ்ச லைஃப் லாங் கண்டினியூ ஆகிற ஃப்ரெண்ட்ஸ் நம்புறேன் நான். எனக்கு காலேஜில் நான் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் தான் நான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு காரணம்.
கல்லூரி காலத்தில் தனக்கு கிடைத்த நல்ல நண்பர்களால் தான் இந்த இடத்திற்கு வந்துள்ளதாக நடிகர் சிவகார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். கோவை சரவணம்பட்டியில் உள்ள தனியார் கல்லூரியில் மதராசி படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
இந்த காலேஜ் டைம் இதை மிஸ் பண்ணிடாதீங்க நீங்கள். இது வந்து எவ்வளோ ப்ரெஷியஸ்ன்றது இந்த மாதிரி என் ஏஜ்க்கு என் செட்டுக்கு வந்த பிறகு தான் அது புரியும். காலேஜில் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ், அங்கே கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் என்னால் வேறு எங்கேயுமே சம்பாதிக்க முடியல. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு தெரிஞ்ச லைஃப் லாங் கண்டினியூ ஆகிற ஃப்ரெண்ட்ஸ் நம்புறேன் நான். எனக்கு காலேஜில் நான் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் தான் நான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு காரணம்.
நிகழ்ச்சியின் போது படத்தின் ஒரு பாடலுக்கு கல்லூரி மாணவர்களுடன் அவர் உற்சாகமாக நடனமாடினார்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.